மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷம் அடைகிறேன். உங்களை சந்தோஷமாக இருக்கிறீங்க. இப்படி படிக்கும்பொழுது வேதாகமத்தில் சில சம்பவங்கள் இது இப்படி தானா அப்படி தானான்னு சொல்லி நமக்கு யோசிக்க தோணல. அந்த மாதிரி சமயத்தில் தேவ சமூகத்தில் கேளுங்க, வேதாகமத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. பெரோயா பட்டணத்தை பார்க்கலாம், தெசலோனிக்கே பட்டணத்தாரை பார்க்கலாம். பெரோயா பட்டணத்தார் என்ன செஞ்சாங்களா? நற்குணசாலிகளாக இருந்தாங்களாம். அதுக்கு என்ன அர்த்தம்? வேத வாக்கியங்கள் இப்படி இருக்குதான்னு சொல்லி வேதத்தை படித்தது மட்டும் இல்லை, அதை ஆழமாக ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தாங்க, தியானிக்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் தேவனே பார்த்து சொல்கிறார் அவர்களை நற்குணசாலிகள்னு சொல்லி. எவ்வளோ பெரிய பட்டம் பாருங்களேன். ஏன்னா அந்த உலகத்தில் எல்லா மகிமையோடும் எல்லா பிரஸ்தாபத்தை பார்க்கலும் தேவன் தம்முடைய வார்த்தையை அதிகம் மகிமைப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கி பிசாசு எல்லாத்த விட அவருடைய வார்த்தையை தான் இன்றைக்கி என்ன செஞ்சிட்ருக்கிறான், மகிமையான வெளிச்சத்துலேருந்து இருளுக்குள்ளே கொண்டு போயிட்டே இருக்கிறான். நீ சபைகளில் ஆராதனைகள் இருக்கிறது, ஆடல் இருக்குது, பாடல் இருக்குது, ஆடம்பரமான அலங்காரங்கள் இருக்குது, நிறைய லைட்ஸ் இருக்குது, எப்படிப்பட்டதான நல்ல எக்யூப்மெண்ட்ஸ், உலகத்தரம் வாய்ந்ததான மைக்கு, ஆம்பிளிஃபயரு, மிக்சரு, இப்படி உண்மையாக சொல்ல போனால் அவ்வளோ சிறப்பாக இருக்குது, அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஆனால் இவ்வளோ சிறப்பாக இருந்தும் ஆண்டோடைய வார்த்தைகள் ரொம்ப குறைவாக இருக்குது. ரொம்ப குறைவாக இருந்தாலும் அந்த வார்த்தைகள் மேலே உள்ள புரிதல்கள் இல்லை, அந்த வார்த்தையினுடைய ஆழங்கள் வெளிச்சம் போட்டு காண்பிக்கப்படுவதில்லை, அந்த வார்த்தைகளை மக்களுக்கு தெளிவாக என்ன செய்யறதில்லை, சொல்கிறதில்ல. மக்கள் ஆராதனையில் ஆடல் பாடலில் எல்லாம் சந்தோஷமாக ஆக ஓகோன்னு சொல்லி அப்படியே ஆடி பாடி ஓஞ்சி உக்காடுறாங்கள. அப்போ கர்த்தருடைய வார்த்தை பேச ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஜனங்க அப்படியே தூங்கிடுறாங்க. கர்த்தருடைய வார்த்தை கேட்க மக்களுக்கு இன்றைக்கி ஆர்வம் இல்லாதபடிக்கு தேவனுடைய வார்த்தைலாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க, முதல்ல ஜனங்களை என்டர்டெயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சத்தியத்தினுடைய வெளிச்சமும் சாரமும் இல்லாத சபைகளிலே இன்றைக்கு ஆராதனுடைய ராகமும் கீதமும் இசையினுடைய தாக்கம் இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆகையினாலே எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தையுடைய வெளிச்சத்தில் ஆண்டவர் நடத்தும்படி தினந்தோறும் பைபிள் படிக்கும்போது நிறைய என்ன செய்யுங்க, ஆண்டவர்கிட்ட நீங்கள் புரியாததெல்லாம் கேளுங்க, நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க. முடிஞ்சால் உங்களுடைய சந்தேகங்களை நான் ஏற்கனவே சொன்னல, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 93843 95661. இந்த எண்ணுக்கு உங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக மாற்றி எனக்கு என்ன செய்யுங்க, அனுப்புங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவில் உங்களுடைய கேள்விகளுக்கு சுருக்கமாக வேதத்தினுடைய அடிப்படையில் உங்களுக்கு நான் என்ன செய்வேன், பதில் கொடுப்பேன். God bless you. இன்றைக்கும் கூட ஒரு ஆய்வில் வேதாகமத்தினுடைய ஒரு பகுதியை ஆய்வுக்கு உட்படுத்துவோம். ஆதியாகமம் 3வது அதிகாரம். ஆதியாகமம் 3வது அதிகாரம் வாசிக்கிற கவனிங்க. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்திலுள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். அப்போது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றார். இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நிறைய நம்ம கேட்டதுதான். இதில் எத்தனையோ தேவ மனிதர்கள் ஆழமான நிறைய ரகசியங்களை ஆயிரம் ஆயிரம் செய்திகள் இந்த பகுதியில் நம்ம கேட்டுக்கிறோம். ஆனாலும் இன்னும் இதில் அநேகர் கேட்குறாங்க, தேவன் அந்த கனியை எதுக்கு அங்கே கொண்டு வந்து வைக்கணும், ஏன் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் தெரியாதா, தேவனுக்கு தெரியாதா? ஒரு சகோதரனுடைய சபையினுடைய நல்ல ஒரு விசுவாச பிள்ளை, அவர் பேர் ராஜா, கேட்டார், பாஸ்டர் ஆண்டவருக்கு தெரியாதா, இந்த கனியை புசிப்பாங்க, பறிப்பாங்க, புசிப்பாங்க, பாவம் செய்வாங்க, ஒட்டுமொத்தமான சந்ததி மனுக்குலம் இப்படி ஆகும்னு தேவனுக்கு தெரியாதா? அப்போ வேணும்னே தேவனுக்கு தெரிஞ்சு எல்லாமே வேணும்னே தானே செய்கிறாரு, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். சிரிச்சுட்டேன். தம்பி, ஒரு வகுப்பறையில் 50 மாணவர்கள், 30 அல்லது 20 மாணவர்கள் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே டீச்சர் தான். அந்த 5 பாடங்களுக்கும் 5 டீச்சர் இருந்தாலும் கிளாஸ் டீச்சர்னு ஒருத்தர் இருப்பாங்க. அந்த கிளாஸ் டீச்சருக்கு அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவிகளுடைய அறிவுத்திறன் நல்லா தெரியும். இவெல்லாம் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய, இதெல்லாம் பாஸ் பண்ணக்கூடிய தகுதி, இவங்கெல்லாம் ஃபெயில் ஆகக்கூடிய தகுதி எல்லாமே நல்லா தெரியும். யார் நல்லா படிக்கிறவங்க, யார் நல்ல குணசாலி, யார் குறும்பு, யார் மோசம் எல்லாமே ஆசிரியர் தெரியும். ஏன்னா ஆசிரியருடைய கரத்தில் மாணவர்களை குறித்ததான அந்த நிற்கிற ஒரு அளவுகள் தராசு கையில் எல்லாருமே தெரிஞ்சுதான். நிச்சயமாக எக்ஸாம் வச்சா இந்த ஆட்கள்லாம் ஃபெயில் ஆகும். ஏன்னா அதெல்லாம் சரியாக ஸ்கூலுக்கு வரதில்ல, பாடத்தை கவனிக்கிறதில்ல, நடத்தக்கூடிய சமயத்தில் வேறு எங்கேயாவது போய் வேடிக்கை பார்த்துட்டு பேசிட்டு கேலி கிண்டல் பண்ணிவிட்டு பரியாசம் பண்ணிட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிச்சயமாக பாஸ் பண்ண மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். பாஸ் ஆகிற ஸ்டூடெண்ட்டு யார் யாருன்னு நல்லா தெரியும். சரி, ஏன் எக்ஸாம் வைக்கணுமா சொல்லுங்கள்? எல்லாம் தான் தெரியும். இவங்கெல்லாம் பாஸ் பண்ணுவான்னு தெரிஞ்சு அவனெல்லாம் அனுப்பி விட்டுடலாமா அடுத்த கிளாஸுக்கு? ஃபெயில் ஆவான்னு தெரிகிறவங்களாம் அப்படியே துரத்தி விட்டுடலாமா? எதுக்காக எக்ஸாம் வைக்கணும்? அப்போ தெரிஞ்சதானே ஆசிரியர் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆசிரியர் எக்ஸாம் வைக்கிறதுக்கு காரணம் என்ன? யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த பரீட்சை நேரத்தில் கடைசி சில நாட்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படியாவது முட்டி மோதி எழுதி பாஸ் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறவங்க, பிட்டடிச்சாவது முன்னாடி எட்டி பார்த்து எப்படியாவது யாரையாவது பார்த்து காப்பி அடித்சாவது என்ன செய்யணும், பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எப்படியா அவங்களுக்கு ஒரு சான்ஸ் என்ன செய்யணும். நல்லா கவனிங்க, மீண்டும் சொல்கிறேன், இந்த ஏதேன் தோட்டத்தில் இந்த சம்பவம் நடக்குது. ஏதேன் தோட்டத்தில் சகல காட்டு மிருகங்கள்லையும் அதிக தந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு மிருகம் வருது. அதுக்கு பேர் தான் சர்ப்பம். நீங்கள் சர்ப்பத்தை நீங்கள் மிருகம் நினச்சிக்க மாட்டீங்க. நல்லா கவனிங்க, சிங்கம் புலியை கூட நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். தந்திரமானது காட்டு. நீங்கள் ஒரு பாம்பை பார்த்துட்டு அடிக்கிறதுக்கு அந்த கட்டையை எதையோ தேடத்துக்குள்ள அப்படி திரும்பி அப்படி பார்க்கறதுக்குள்ள அது அங்கே இருந்த இடம் தெரியாமல் போயிடும். தந்திரம் உள்ளது. அது எங்கே போயிடுச்சு, எங்கே ஒளிஞ்சிருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. கண்டுபிடிச்சி அடிக்கிற வரைக்கும் உங்களால் என்ன செய்ய முடியாது. அவ்வளவு தந்திரம். ஒரு செகண்ட் அது மறைஞ்சிடும். இப்போ ஏதேன் தோட்டத்துக்குள்ளே இந்த சர்ப்பம் வந்து இவங்களோட என்ன செய்யுது, பேசுது. இவங்களோட பேசி இவங்க சொல்கிறத அவங்க என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. ஏவாள் கேட்டு காரியங்கள் நடக்குது. பாவம் செஞ்சாச்சு. இன்றைக்கு மனுக்குலம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கடைசியாக தேவகுமாரனாக இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து எல்லாருக்காகவும் பாவ பிராயச்சித்தமாக தம்மையே கல்வாரி சிலுவையில் செலுத்த வேண்டியதாயிற்று. ஓகே, இப்போ இந்த பகுதிக்கு நான் மீண்டும் வரேன். ஏதேன் தோட்டத்துக்குள்ளே இந்த சர்ப்பம் எப்படி வந்துச்சு? தோட்டத்துக்குள்ளே தேவன் தம்முடைய பிள்ளைகளை சகல பாதுகாப்போடு வச்சிருக்கிறாரு. இந்த சர்ப்பம் எப்படி வரும்? நல்லா கவனிங்க. தேவன் அனுமதிக்கலைன்னா ஆதாம் ஏவாள் கூட உள்ளே வர முடியாது. ஏன்னா அந்த தோட்டத்துக்கு போகிற வழியை காவல் செய்யும்படிக்கு நீங்கள் மூணாவது அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி பார்த்தீங்கன்னா, அவர் மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். ஏன் அவன் திரும்பி வந்து ஜீவ விருட்சத்துடைய கனியை என்ன செஞ்சிடக்கூடாது, பறிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி திரும்ப வர முடியாதபடிக்கு வச்சார். சரி, ஓகே. நான் ஏன் சொல்ல வரேன்னா, தேவன் அனுமதிக்காமல் எதுவும் நடக்கிறதில்லை. தேவனுடைய நாலேஜுக்கு அப்பாற்பட்டு எதுவும் சம்பவிக்கிறது கிடையாது. இங்கே தேவன் நேரடியாக ஆதாமுக்கு தம்முடைய வார்த்தைகளை கொடுத்தார். ஆதாம் மூலமாக அந்த வார்த்தைகள் ஏவாளுக்குள்ளே வருது. இப்போ ரெண்டு பேருக்குமே தெளிவாக தெரியும், இந்த தோட்டத்தினுடைய மத்தியில் இருக்கக்கூடிய நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கக்கூடாது என்று இருவருக்குமே தெரியும். அது தேவனுடைய கட்டளை என்று. இப்போ மூன்றாவது ஆள், தேவனும் இவர்களும் ஒவ்வொரு நாளும் பகலின் குளிர்ச்சியான வேலைகளில் சந்தித்துக் கொள்கிறார்கள். பேச்சுவார்த்தை இருக்கிறது, கரங்களை பிடித்து கொண்டு உலாவுகிறார்கள். அவ்வளவு குடும்பமாக, அப்பா மகனாக, அப்பா மகளாக, அப்படி ஒரு குடும்ப ஐக்கியத்தோடு உறவோடு அவர்கள் இடைப்பட்டு கொண்டிருக்கிறதான அந்த நெருக்கமான உறவின் காலத்திலே உண்மையாகவே இவர்கள் என்னை நேசிக்கிறார்களா? என் கையை பிடிச்சிட்டு என் கூட உலாவக்கூடிய, என் முகத்தை பார்த்து என் வார்த்தையில் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷப்படக்கூடிய இந்த ஆதாமும் ஏவாளும் என்னை தவிர வேற யார் சொல்கிறதையும் இவங்க நம்பக்கூடாது. நான் தான் இவர்களுக்கு முக்கியமாக இருக்க வேண்டும். என் வார்த்தைகள் மட்டும்தான் இவர்களுக்கு முக்கியமாக இருக்க வேண்டும். ஒருவேளை நாளைக்கு என்னை விட கவர்ச்சியாக நல்ல வார்த்தையில் வேறு யாராவது சொன்னால் என்னை விட்டுட்டு இவங்க போயிடுவாங்களோ, என்னுடைய வார்த்தையை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க சொல்கிறவங்களுடைய வார்த்தையை நம்பிடுவாங்களோ அப்படின்ற ஒரு உணர்வு தேவனுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இங்கே தான் தேவன் அவரே அனுமதித்து, நல்லா கவனிங்க, அவரே அனுமதித்தாரா இல்லையான்றது உங்களுடைய அந்த உள்ளத்தினுடைய அந்த வாழ்க்கைக்கு, அந்த உள்ளத்தினுடைய அந்த காரியத்துக்கு நான் என்ன செய்கிறேன், உங்கள் மனசுக்கு எது படுதோ அதை நீங்கள் சரின்னு எடுத்துக்கொள்ளுங்க. தேவனே அனுமதித்து இப்போ உள்ளே யார் வரா? இந்த சர்ப்பம் உள்ளே வருது, அது பேசுது. கவனிச்சு பாருங்களேன். நல்லா சொல்லுவோம், எல்லாமே நீங்கள் அந்த நாட்கள்லாம் பேசியிருந்துச்சு, சிங்கம் பேசிச்சு, புலி பேசிச்சு. அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லவே இல்லை. தேவன் சில சமயங்களிலே சில சூழ்நிலைகளிலே அவர் சிலதை பேச வைப்பார். சேவல் கூவுச்சுன்னா உங்களுக்கு தெரியும், ஆனால் சேவல் பேசுச்சுன்னு பேதுருக்கு தெரியும். சேவல் பேசுறதுனால சேவல் அவனை எச்சரித்ததுனால தான் அவன் மீண்டும் ஆண்டவருக்கு பின்னால் ஓடி வந்து மனம் திரும்பி அப்போ சொன்னாங்க மாறினான். கழுதை பேசுச்சு, கழுதை பேசுனதுனால தான் முன்னாடி நிற்கிற தூதனை யார் பார்க்குறா? பிலேயாம் பார்க்குறான். தேவன் சில சமயத்தில் சிலதை நமக்கு உணர்த்தும்படி, சிலதை நமக்கு காண்பிக்கும்படி தேவன் சில ஜீவராசிகள் மூலமாக நம்மோடு பேசுவார். எப்படி யோனாவோடு மீனை கொண்டு பேசினார், ஒரு ஆமணக்கு செடியை கொண்டு பேசினார், ஒரு பூச்சியை கொண்டு பேசினார். தாவீதுக்கு எப்படி ஒரு முசுக்கொட்டை செடியினுடைய நுனியிலே தோன்றுகிறதான ஒரு இரைச்சல் மூலமாக பேசினார். ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு பேசும்படி சிலதுக்கு வாயே இல்லைனாலும் வார்த்தைகளை கொடுப்பார். பேசாத ஜீவன்களாக இருந்தாலும் சில ஜீவன்களை தேவன் பேச வைப்பார். சரி, இங்கே தான் இது நடக்குது. கழுதை பேசுனது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் யார் சர்ப்பம் வருது, அது தேவனாலேயே அனுப்பப்பட்ட ஒன்று. நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசமாக இருந்த பிற்பாடு அங்கே சாத்தான் வந்தான். அவன் சாத்தான் தானாக வந்துப்பான்னு நினைக்காதீங்க. பிதாவாகிய தேவன் அவரை சோதனைக்குட்படுத்தும்படியான அந்த ஒரு நிலையில தான் அந்த இடத்துல சாத்தான் அனுப்பி வைக்கப்படுகிறான்.
சாத்தானுக்கு தேவனுக்கு தொடர்புல நீங்கள் நினச்சிக்காதீங்க. தேவ புத்தர்கள் தேவ சந்நிதியில் வந்து நிற்கும்போது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். யோபுல 2 இடத்துல, முதல் அதிகாரம் இதில் நீங்கள் 2 இடத்துல வாசிக்கலாம். அதே மாதிரி ஆகாபுடைய காரியத்தில் 1 ராஜாக்கள் 22 தேவ புத்திரர் கூடியிருக்கிற அந்த சன்னிதானத்தில் பொல்லாத ஆவிகளை கொண்டதான சாத்தான என்ன செய்கிற வர. இதெல்லாம் நீங்கள் வேதத்தை ஆழமாக பார்க்கும்போது தெரியும். ஆக இந்த இடத்துல சர்ப்பம் உள்ள வருது. சர்ப்பம் வந்து பர்டிகுலராக ஏவாளை பார்த்து என்ன செய்து பேசுது. ஏவாளை பார்த்து பேசும்போது ஏவாள் அங்கே சர்ப்பத்துக்கு உரிய பதில் சொல்கிறேன். ஆமாம், நீ சொன்னது உண்மைதான், தோட்டத்துக்கு நடுவில் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் இருக்குது, ஆனால் தேவன் அதை புசிக்கவும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அவ கூட்டி சொன்னால் குறைச்சி சொன்னால் இது ஆதி காலத்துலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள், நான் அதுக்குள்ளே நான் என்ன செய்யலை, போக விரும்பலை. இப்போ சொன்ன அப்போ இந்த சர்ப்பம் சொல்லுது, அந்த கனியை நீங்கள் புசிச்சா சாவதில்லை, நீங்கள் தேவர்களை போல் மாறிடுவீங்க. இவ்வளோதான் அந்த சர்ப்பம் சொன்ன வார்த்தை. இப்போ யோசிச்சு பாருங்க, மிக சிறப்பான அறிவோடு ஞானத்தோடு தேவ சாயலோடு தேவனுடைய ரூபத்தோடு தேவ மகிமையோடு தேவனுடைய ஜீவனை உட்புகுத்தி ஊதி ஜீவ சுவாசத்தை கொடுத்து உருவாக்கப்பட்டதான இந்த சிருஷ்டிகள் இந்த மனிதர்கள் மட்டும்தான், ஆதாமும் ஏவாள் மட்டும்தான். தேவனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய இவர்கள். இப்பேற்பட்டவர்களுக்கு சாதாரண ஒரு காட்டான்னு சொல்கிறது கூட இல்லை, ஒரு காட்டு மிருகம்னு சொல்ல, அதை விட மகமட்டமான ஒரு காட்டு மிருகம் இந்த சர்ப்பம் வந்து சொல்லுது, இதை புசித்தா நீங்கள் சாவதில்லை, இதை புசித்தா நீங்கள் தேவலா இருப்பீர்கள் என்று தேவன் அறிவார். இப்போ இந்த ஏவாள் இருக்கா பார்த்தீங்களா, இங்கே தான் என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீங்கள் இந்த வசனத்தை கொண்டு வந்து பொருத்தி பார்க்கணும். இந்த ஏவாள் ஒரு புத்தி சுவாதீனம் உள்ள ஒரு மனுஷியா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த இடத்துல அவன் என்ன செஞ்சிருக்கணும், ஒரு குணம் சிந்திக்கணும். எங்களுக்கு தெரியாது, மனிதர்களாகி எங்களுக்கு தெரியாதது, அதுவும் அற்பம் காட்டு மிருகம், நீ அதுலேயும் மட்டமான ஒன்று, தந்திரமான ஒன்று, உனக்கு எப்படி தெரியும்? ஓகேவா? இதை புசிக்கிற நாளில் சாகவே சாவதில்லைன்னு எங்களுக்கே தெரில, உனக்கு எப்படி தெரியும்? நாங்கள் தேவன் சொன்னதை நம்பி தான் இப்போ வந்துட்டு பேசுகிறோம், எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் எங்களுக்கே தெரியாத ஒன்று மிருகமாகிய உனக்கு எப்படி தெரியும்? முதல் கேள்வி. தேவன் அறிவார்னு நீ சொல்கிறியே, தேவனுக்கு தெரிஞ்சது உனக்கு எப்படி தெரியும்? அவருக்கு எல்லாம் தெரிஞ்சதுனால தான் அவர் தேவனாக இருக்கிறார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுட்டா அப்போ நீ யார்? இப்போ நீ தேவனாக இருக்கிறேன்னு எனக்கு சொல்கிற. இப்போ நீ தேவனாக இருக்கிற, உன்னை மாதிரியே எங்களையும் ஆக்கிறதுக்கு நீ என்ன செய்கிற, நீ என் தேவன் ஆகிடுவேன்னு சொல்லி முயற்சி பண்ணி சொல்கிற. ஓகே, சர்ப்பமே, நீ எங்கேருந்து வர, யார் உன்னை அனுப்புனா, இதெல்லாம் நீ என்கிட்ட பேசுறியே, இதெல்லாம் நீ பேசும்போது எனக்கே தெரியாத ஒன்றை உனக்கு தெரியும்னு சொல்லி சொல்கிறியே, அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சிருஷ்டிகளையும் ஆண்டு கொள்ளுங்க, ஆட்சி செய்யுங்கன்னு சொல்லி அவர் எங்கள் கையில் அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு, அவருடைய பிரதிநிதியை எங்களை வச்சுருக்கிறாரு. அப்போ அதெல்லாம் சும்மாவா? சரி, ஓகே, நீ இப்படி சொல்லியிருக்கல்ல, ஜஸ்ட் வெயிட். ஒரு வேளை அவன் பிசாசு அந்த சர்ப்பம் மத்தியானத்தில் என்ன செஞ்சிருக்கலாம், வந்திருக்கலாம், இருப்பா, எப்படியா இருந்தாலும் சாயங்காலம் ஆண்டவர் வந்துடுவார். இப்போ அப்படியே வெயில் தாழ அந்த குளிர்ச்சியான நேரத்தில் தேவன் வருவார். நீ சொன்னது உண்மையானு இப்போ நான் யார்கிட்ட கேட்குறேன்? தேவன்கிட்டே நான் கேட்டுச்சேன். இல்லை வெயிட் பண்ணு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரர் வந்துடுவார், நான் அவர்கிட்ட கேட்குறேன். ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கலாம், ஜஸ்ட் ஃபார் வெயிட்டிங், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே செஞ்சுருக்க வேணாம். இது இப்படி சொல்லுது, இது உண்மையானு யார்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ ஆண்டவர் சாயங்காலம் வராரு, இல்லை அடுத்த நாள் காலைல குளிர்ச்சியான நேரத்தில் வராரு. வரும்போது ஒரு கையை பிடிச்சிட்டு டெய்லி பேசுவீங்கள்ல, இன்னைக்கு பேசுங்க. என்ன பேசணும்? ஆண்டவரே, நேற்றுக்கு அந்த சர்ப்பம் வந்து இப்படி சொல்லுச்சு, எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அது, எங்ககிட்ட ஆண்டவர் சொல்லாததெல்லாம் நீங்கள் அந்த சர்ப்பத்துக்கிட்ட சொன்னதா அதுக்கு தெரிகிற மாதிரி அது எனக்கு சொல்லுது. இந்த கனியை புசிச்சா நாங்கள் சாகிறது இல்லையா, இதை புசிச்சா நாங்கள் தேவர்களாகிடுவோமா, இதெல்லாம் என்ன ஆண்டவரே, இதெல்லாம் உண்மையா, அவன் சொல்கிறது என்ன சொல்லுங்க. அவர்கிட்ட கேட்டிருந்தா பதில் சொல்லியிருப்பாரா, சொல்லியிருக்க மாட்டாரா? கண்டிப்பாக சொல்லியிருப்பார். ஓகே, இந்த சப்ஜெக்ட் அப்படியே விடுங்க. கனியை பறிச்சாச்சு, புசிச்சாச்சு. இப்போ நியாய தீர்ப்பில் வந்து இப்போ நிற்கிறாங்க. பாண்டவர் வராரு. பாண்டவர் வந்து கேட்கும்போது இப்போ ஏவாள் இப்படி என்ன செய்கிறா சொல்கிறான். பைபிளில் நான் கற்பனையில் நான் சொல்கிறேன். ஆண்டவரே, இந்த கனியை பறித்து புசிச்சா நீங்கள் சாவதில்லை, தேவர்கள் ஆயிடுவீங்கன்னு சொல்லி அது சொல்லுச்சு. இருக்கட்டுமா, இந்த கனியை பறித்து புசிக்கிறதுக்கு நீ யார்கிட்ட கேட்கணும்? பறிக்க வேணாம் புசிக்க வேணாம்னு சொன்னது நான் தானே, இந்த தோட்டத்தை கொடுத்தது நான் தானே, உனக்கு உன்னை உருவாக்கணும் நான் தானே, உனக்குள்ளே ஜீவனை கொடுத்தது நான் தானே, டெய்லி உன்னை பார்த்து கையை பிடிச்சிட்டு உன் கூட நடக்கிறது நான் தானே. இப்போ எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள்னு சொல்லி சொன்னேன்னா உங்களை சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லி பசியும் பட்டினியுமா இருக்க சொல்லி என்ன வேணாலும் சாப்பிடலாம், இந்த ஒரு கனியை மட்டும் புசிக்காதானே சொல்லி சொன்னேன். சரி, இந்த கனியை புசிக்க சொல்லி அவன் சொன்னதாகவே வச்சுக்கோ. இப்போ அது மேலே உனக்கு ஆசை வந்துச்சு. இப்போ இந்த கனியை பறிக்கிறதுக்கு நீ யார்கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கணும்? என்கிட்ட கேட்டுக்கணும்ல. இல்லை ஆண்டவரே, இல்லை, எப்படி இந்த கனியை பறித்து புசிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டீங்க, அந்த கனியை பறித்து புசிச்சா நாங்கள் வந்து உங்களை மாதிரி ஆயிடுவோம், நாங்கள் வந்து தேவர்களை போல் நாங்கள் மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை நீங்கள் என்கிட்ட சொல்லாமல் என்ன செஞ்சிட்டீங்க? மறைச்சிட்டீங்க. என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச நீங்கள் இந்த கனியை பறித்து புசிக்கிறேன்னு கேட்டால் நீங்கள் எப்படி எனக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பீங்க? கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்கள. அதெல்லாம் யோசிச்சு தான் நானே பறித்து புசிச்சிட்டேன். ஓகேம்மா, நீ பறித்து புசிச்சிடல, ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. இந்த கனியை பறித்து புசிச்சா நீ என்னை போல் மாறிடுவ, என்னை போல் நீ ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் உனக்கு மறைச்சி இந்த கனியை நான் வந்து புசிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதாக நீ நினைக்கிறல்ல. ஓகே, உன்னுடைய தரப்புலேயே நான் வரேன். அப்படிப்பட்ட என்னை போல் நீ மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக நான் இருந்திருந்தேன்னா இப்படி ஒரு கனியை இங்கே உன் கண்ணுக்கு முன்னாடியே வச்சிருக்க மாட்டேன். கனியை வச்சு கனிக்கு பின்னால் இருக்கிறதான அந்த ரகசியத்தை நான் உனக்கு மறைக்கணும்னு சொல்லி நினச்சிருந்தேன்னா நான் ரகசியத்தை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கனியவே உன் கண்ணுக்கு முன்னாடி வச்சிருக்க மாட்டேன், அதையே மறைச்சிருப்பேன். புரியுதா? நீ என்கிட்ட கேட்டு நீ அந்த கனியை பறிக்காத, புசிக்காத, வேணாமான்னு சொல்லி நான் உனக்கு தடுத்து வந்தேன்னா பரவாயில்ல. அவன் பறிக்க சொன்னால் இப்போ பறிக்கணும் புசிக்கணும்னு ஆசை உனக்கு வந்துருச்சு. இப்போ நீ அதை என்கிட்ட சொல்லும்போது இப்போ அடுத்து நான் என்ன சொல்கிறேன், எதுவுமே நீ என் தரப்பு நியாயத்தை நீ கேட்கவும் இல்லை. ஏன் என்கிட்ட மறைச்சிங்க? ஏன் அந்த கனியனுடைய உண்மைத்தன்மையை என்கிட்ட சொல்லலை? ஏன் என்கிட்ட கடைசியில் பொய் சொன்னவன் இவங்க கண்ணுக்கு முன்னாடி உண்மையானவனா தெரியும். எல்லாவற்றையும் படித்து இவங்க கையில் கொடுத்து உண்மையை சொல்லி இதை பறித்து புசிச்சா அது உங்களுக்கு கஷ்டம்னு உண்மையை சொன்ன ஆண்டவரை நீங்கள் பார்த்துட்டு எங்கள் கண்ணுக்கு எப்படி தெரியல? ஆகாதவராக தெரியல. இதுதான் உலகம். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மாதிரி கோணத்தில் நீங்கள் வேத பகுதி வாசிக்கும் போது நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படியே அக்கு வேறு ஆணி வேறு பாட்டு பாட்டாக நீங்கள் என்ன செய்யுங்க. நீங்கள் ஒரு வேளை அங்கே இருந்திருந்தா எப்படி, இல்லை ஒரு வேளை நீங்கள் ஆண்டவருடைய ஸ்தானத்துலேருந்து நீங்கள் யோசிச்சிருந்தா, நீ கனியை புசித்து சாப்பிடு, பறித்து சாப்பிடு, இல்லை அங்கே என்ன வேணாலும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன் வார்த்தையை நான் சொல்லியிருக்கும்போது இன்னும் ஒருத்தவனுடைய வார்த்தையை நீ செயல்படுத்துகிறியே? இதை செய்யணும்னு நான் சொல்லும்போது வேற ஒருத்தவங்க இதை செய்யணும்னு சொல்லும்போது என்னை தள்ளிட்டு அவன் சொல்கிறத நீ செஞ்சிட்டியே. இதை செய்யாதன்னு நான் சொல்லும்போது இதை செய்யணும்னு வேற ஒருத்தன் சொல்கிறான். செய்யாதன்னு சொன்னதை என்னை மீறி செய்யுன்னு சொன்னனுடைய வார்த்தை நீ கேட்டுட்டியே. என் வார்த்தையை தானே நான் கனப்படுத்தியிருக்கிறேன், என் வார்த்தையை தானே எல்லா பிரஸ்தாபத்தை பார்க்கலாம் பிரஸ்தாபப்படுத்தியிருக்கிறேன், என் வார்த்தையை வச்சு தானே இந்த உலகம் நீ பார்க்குற எல்லாத்துக்கும் உருவாக்கினேன், என் வார்த்தையை வச்சு தானே அண்ட சராசரங்களை சர்வத்தையும் நான் தாங்கிட்டு இருக்கிறேன். ஓ, நான் தாங்கிட்டு இருக்கிறது என்னுடைய வார்த்தை தானே. என்னுடைய வார்த்தையின் மேலே நின்றுக்கிட்டு நீ என்னுடைய வார்த்தையை காலுக்கு கீழே போட்டு மிதித்து நான் சொன்னதை கேட்காம வேற ஒருத்தன் சொன்னதை நம்பி நீ கேட்ட பத்தியா? அதனால் என் வார்த்தையை நம்பல, என் வார்த்தையை நீ தூக்கி எறிஞ்சது நிமித்தம் என் வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்குது. அதனால் உனக்குள்ளே ஊதி கொடுத்த அந்த ஆவி உன்னை விட்டு வெளியில் போயிடுச்சு. புரிஞ்சுக்கணும். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உங்களுக்கு முன்னாடி பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கறதில்ல. அவர் என்ன சொன்னாலும் செய்யணும், அது மட்டும்தான். ஜெபம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு காரியத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்க. வேறு நீங்கள் கண்டதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒன்று சொல்லிட்டாருன்னா அவர் போக சொல்கிற பாதை மரண இருளின் பள்ளத்தாக்க இருக்கலாம். பொல்லாப்புக்கு பயப்படாதீங்க. அவர் ஓட சொல்லும்போது முன்னாடி 7 குதிரை பூட்டின ரதம் ஓடலாம், அதுக்கு இணையாக அவனால் ஓடவே முடியாது. ஆனால் ஓட சொன்னார்னா ஓட ஆரம்பிச்சுப்பார், அதுக்கு இணையாக அவனால் ஓட முடியும். அதை ஓவர்டேக் பண்ணி கூட எலியாவை ஓடினான்னு இருக்குது. அவர் சொன்னால் அவர் சொன்னதை செய்ய ஆரம்பிச்சுப்பார். அவர் சொல்லும்போது உனக்கு வழி வகை இருக்கலாம், வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், வாசல் அடைக்கப்பட்டிருக்கலாம். அவர் சொல்லும்போது சூழ்நிலையெல்லாம் அதுக்கு எதிராக நெகட்டிவாக இருக்கலாம். ஆனால் செய்ய ஆரம்பிச்சுப்பார். செய்ய ஆரம்பிச்ச பிற்பாடு காற்றையும் காண மாட்டேன், மழையும் காண மாட்டேன். ஆனால் உனக்கு தாகம் தீரும், கண்டிப்பாக தண்ணி கிடைக்கும். ருவான்னு சொல்லி கூப்பிடும்போது வழி இருக்காது, வழியில் கடல் இருக்கும், காற்று இருக்கும். ஆனால் பரவாயில்ல, ஒரு வர சொன்னார்னா நீ அடி எடுத்து வச்சுப்பார், காற்றும் கடலும் உனக்கு பைபாஸ் போட்டு கொடுக்கும். அவருக்கு நேராக ஃப்ரீயாக நீ போகும், குண்டு குழி இல்லாமல் அவர் போய் சேர்ந்துருவேன். God bless you. இப்படி வசனங்களை நீங்கள் என்ன செய்யுங்க, ஆழமாக அது பண்ணுங்க. தேவன் ஆதாமையும் ஏவாளையும் பாவத்தில் விழத்தள்ளும்படி, மனுக்குலத்தை பாவிகளாக மாற்றும்படி அதான் செய்யலை. தேவன் தம்முடைய வார்த்தைகளின்படி, தம்முடைய வார்த்தைகளை தவிர வேறு யார் வார்த்தையும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, மதிக்க மாட்டீங்க. எல்லா வார்த்தைகளையும் தூக்கி எறிஞ்சுவீங்க. தேவனுடைய வார்த்தையை மட்டும்தான் தூக்கி வச்சுப்பீங்கன்ற ஆசையில் தான் தேவன் சில சமயத்தில் சோதனையினுடைய பாதையில் உங்களை நடத்துகிறார். அந்த பாதையில் நீங்கள் போங்க, இறுதி வெற்றி உங்களுக்கு தான், முடிவு ஜெயம். ஜெயம் கொடுக்குற தேவனுக்கு ஸ்தோத்திரம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். God bless you. Praise the Lord. Praise the Lord.